உலகம் முழுவதும் கொடூரமான கொரோனா வைரஸ் நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டு 5 ஆண்டுகள் முடிவடைந்துள்ளன. தற்போது சீனாவில் புதிய வகை வைரஸ் நோய் பாதிப்புகள் பதிவாகி வருகின்றன. ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸ் என்று அழைக்கப்படும் இதனால் நோய் ஏற்படும் பாதிப்புகள் அதிக அளவில் வடக்கு சீனாவில் பதிவாகி வருகின்றன. தற்போது தமிழகத்தில் 2 குழந்தைகளுக்கு ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸ் HMPV தொற்று ஏற்பட்டுள்ளதாக தமிழ்நாடு சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. சென்னையில் ஒரு குழந்தைக்கும் சேலத்தில் ஒரு குழந்தைக்கும் தொற்று நோய் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர்களின் உடல்நிலை சீராக இருப்பதாகவும் அவர்கள் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் சுகாதாரத்துறை அறிக்கை ஒன்றின் மூலம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் முதன்முறையாக கர்நாடகாவில் 2 குழந்தைகளுக்கு ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸ் தொற்று உறுதியாகியுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. கர்நாடகாவில் 2 குழந்தைகளுக்கு HMPV தொற்று இருப்பதும் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி மையத்தின் சோதனையின் போது கண்டறியப்பட்டுள்ளது என்று மத்திய சுகாதார அமைச்சகம் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சகத்தின் கூற்றுப்படி 3 மாத பெண் குழந்தைக்கும் தொற்று இருப்பது கண்டறியப்பட்டது. இருப்பினும் சிகிச்சைக்கு பிறகு அந்த குழந்தை மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுவிட்டது. சென்னையை தொடர்ந்து மாலையில் கொல்கத்தாவில் நவம்பர் மாதம் முதல் 3 HMPV வழக்குகள் கண்டறியப்பட்டுள்ளதாக அந்த நகரத்தின் பீலிஸ் மருத்துவமனையின் CEO Sudipta Mitra தெரிவித்தார். குளிர்காலங்களில் இந்த HMPV பாதிப்பு ஏற்படுவது புதிது அல்ல என்றும் தற்போது பாதிக்கப்பட்டு உள்ள 3 பேரும் லேசான பாதிப்பை மட்டுமே கொண்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்தார். தற்போது எந்த விதமான தனிப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அவர் கூறினார். இது COVID-19 ஆரம்ப நாட்களை நினைவூட்டுகிறது என்று கூறலாம். இது குறித்து மத்திய சுகாதார அமைச்சர் ஜெ.பி. நட்டா கூறுகையில், கவலைப்படுவதற்கு எந்த காரணமும் இல்லை. வலுவான சுகாதார பாதுகாப்பு நடவடிக்கைகளை வலியுறுத்தும் வகையில் சுவாச நோய்களின் அதிகரிப்பை கையாள்வதற்கு அரசாங்கம் உறுதியளித்துள்ளது என்று உறுதியளித்தார். HMPV என்பது உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட சுவாச வைரஸ் ஆகும். இது எல்லா வயதினரையும் பாதிக்கும். இது பல ஆண்டுகளாக புழக்கத்தில் இருந்தாலும் சீனாவில் சமீபத்திய அறிக்கைகள் வைரஸை கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளன. அதன் அறிகுறிகள் பெரும்பாலும் COVID-19 நோயை ஒத்திருப்பது பொதுமக்களின் கவலையை அதிகப்படுத்தியுள்ளது. இருப்பினும் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் உட்பட முன்னணி சுகாதார நிறுவனங்கள் HMPV இந்தியாவிற்கு புதியது அல்ல என்றும் எனவே எச்சரிக்கை தேவையில்லை என்றும் வலியுறுத்தியுள்ளன. அதிகாரிகள் தொடர்ந்து நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து பரவலை தணிக்க வழிகாட்டுதல்களை வழங்குகிறார்கள். அதிகரித்து வரும் பாதிப்புகளுக்கு மத்தியில் எக்ஸ் போன்ற சமூக ஊடக தளங்கள் #லாக்டவுன் ட்ரெண்டிங்கை கண்டுள்ளன.
HMPV நிலைமைக்கும் சீனாவில் ஆரம்பமான கோவிட்-19க்கும் இடையே ஒப்பிட்டு பார்க்கின்றன. 2019ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் ஹுவானில் தொடங்கிய தொற்று நோய் மீண்டும் மீண்டும் வரக்கூடும் என்ற பொது கவலைகளை இது எடுத்து காட்டுகிறது. ஜனவரி 2020இல் தனது முதல் கோவிட்-19 வழக்கை பாதிப்பை கண்ட இந்தியா பெருந்தொற்றின் போது கடுமையான தாக்கங்களை சந்தித்தது. HMPV நிர்வகிக்கக்கூடியது மற்றும் கோவிட்-19 போன்ற கடுமையானது அல்ல என்றும் நிபுணர்கள் உறுதியளித்த போதிலும் மக்கள் மத்தியில் அச்சத்தை மீண்டும் எழுப்பியுள்ளன. குடிமக்கள் அடிக்கடி கை கழுவுதல், நெரிசலான இடங்களில் முகமூடி அணிதல் மற்றும் சமூக இடைவெளியை கடைபிடித்தல் போன்ற அடிப்படை சுகாதார நடைமுறைகளை கடைபிடிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். குறிப்பாக குளிர்கால மாதங்களில் சுவாச நோய்கள் அதிகம் காணப்படும். சரியான நேரத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைபிடிப்பதன் மூலம் HMPV பரவுவதை தடுக்கலாம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். தேசிய காசநோய் ஒழிப்பு திட்ட முதன்மை ஆலோசகர் சௌமியா சாமிநாதன், ஏற்கனவே அறியப்பட்ட HMPV சுவாச நோய்களை ஏற்படுத்துகிறது. சளி ஏற்படும் போதே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அனைவரும் எடுக்க வேண்டும். முகக்கவசம் அணிதல், கை கழுவுதல், கூட்டங்களை தவிர்த்தல் போன்றவற்றை பின்பற்ற வேண்டும். கடும் அறிகுறிகள் இருப்பின் மருத்துவரை சந்திக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். HMPV virus புதிதல்ல. 2001இல் முதன் முதலில் கண்டறியப்பட்ட வைரஸ் தான். நீண்ட ஆண்டுகளாகவே இந்த வைரஸ் இருப்பதால் பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை. HMPV virus சென்னையில் ஒருவருக்கும் சேலத்தில் ஒருவருக்கும் கண்டறியப்பட்டுள்ளது. இருவரின் உடல்நிலை சீராக உள்ளது. HMPV தொடர்பாக மாநில அரசுகளுடன் மத்திய சுகாதாரத்துறை ஆலோசனை நடத்தியுள்ளது. மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் முகக்கவசம் அணியவும் என தமிழக சுகாதாரத்துறையும் அறிவுறுத்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.